السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானுடைய மாதத்தில் இரவு நேர வணக்க வழிபாடை நிறைவேற்றியவர்களாக நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலானுடைய மாதத்தில் எவ்வளவோ அமல்கள் இருந்தாலும், எவ்வளவோ அமல்கள் இருக்கின்றது, அப்படிதான் இல்லையா? ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். உங்களில் யார் ரமலானுடைய மாதத்தை அடைகின்றீர்களோ நீங்க நோன்பு நோற்றுக் கொள்ளுங்க, நீங்க நோன்பு நோற்றுக் கொள்ளுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு அமல்கள் இருக்குது, ஆனா குறிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன் நீங்க நோன்பு நோற்றுக் கொள்ளுங்க, இந்த நோன்பை ஏன் கடமையாக்கி இருக்கிறான், இந்த நோன்பின் நோக்கம் தான் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான். குதிப அலைக்கும் ஸியாம் கமா குதிப அலல் லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன். உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு நாம் எப்படி இந்த நோன்பை கடமையாக்கினோமோ அதே மாதிரி உங்களுக்கும் நாம் இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். எதுக்கு தெரியுமா? லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்வா அடைவதற்காக, நீங்கள் இரையச்சம் அடைவதற்காக இந்த நோன்பை நாம் உங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றார். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இந்த நோன்பு சும்மா நாம பசித்து இருப்பதற்காகவோ தாகிச்சு இருப்பதற்காகவோ இருக்கக்கூடிய நோன்பல்ல. மாறாக இந்த நோன்பு என்பது நம்முடைய கல்வை, நம்முடைய உள்ளத்தை கழுவக்கூடியதாக இந்த நோன்பு இருக்கின்றது. இந்த நோன்பு நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவத்தை, நம்முடைய உள்ளம் பொதுவாக இந்த ரமலானுடைய மாதத்தில் ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான், அப்படித்தானே இல்லையா? ஆனாலும் சில மக்கள் பாவம் செய்யறாங்க அப்படின்னா அதற்கு காரணமாக இருப்பதே நம்முடைய உள்ளம் தான். அந்த நஃப்ஸ், அந்த உள்ளம், அந்த இதயம், அதுதான் நம்மை பாவத்தின் பால் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இந்த ரமலானுடைய மாதம் நம்முடைய பாவத்தை கழுவக்கூடியதாக, நம்முடைய பாவத்தை அகற்றக்கூடியதாக இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த மாதம், அப்படிப்பட்ட இந்த நோன்பு, குறிப்பாக இந்த நோன்பு தான் நம்மளுடைய உள்ளத்தை கழுவக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நோன்பை நோற்றுக்கொண்டே ஒருவன் பொய் பேசுகின்றான், புறம் பேசுகின்றான், பொய்யான செயல்களை செய்கின்றான் அப்படின்னா அவன் நோன்பு பிடித்து எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்கள ஒருவன் நோன்பை நோற்றுவிட்டு அப்பொழுது அவன் பொய்யான பேச்சுகளை பேசுறான், பொய்யான செயல்களை செய்யறான் அப்படின்னா அது அல்லாஹ்வுக்கு எந்த விதமான தேவையும் கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. ஒருத்தர் நோன்பு வச்சுக்கிட்டு பொய் பேசுறான், புறம் பேசுறான், பாவமான காரியங்களை செயல்படுகின்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த செயல்களை செய்யறான் அப்படின்னா அந்த நோன்பிற்கான கூலி அவனுக்கு கிடையாது. ஏன்னா அந்த நோன்பின் நோக்கமே அவனுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதுதான். அந்த நோன்பின் நோக்கமே அவனுடைய உள்ளத்தை கழுகக்கூடியதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, தக்வா உடையவனாக மாற்றக்கூடியதுதான், தக்வா உடையவனாக பண்படுத்தக்கூடியதுதான் இந்த நோன்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த நோன்பை பிடித்துக் கொண்டே ஒருத்தன் பாவம் செய்கின்றான் என்றால் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. மேலும் அன்பிற்கினிய இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விஷயங்களை நமக்கு இலகுவாக, பல சலுகைகளை, பல நிறைய நல்ல விஷயங்களை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஏன்? அவனிடத்தில் நெருங்குவதற்கு, தக்வா உடையவர்களாக நாம் மாறுவதற்கு, முத்தகீன்களாக மாறுவதற்கு. என்னது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதம் வந்துவிட்டால் ஷைத்தான்களை விலங்கிடுகின்றார். எதுக்கு? நாம் அல்லாஹ்வின் பால் நெருங்க வேண்டும் என்பதற்காக. இந்த நோன்பை கொண்டு அல்லாஹ்வின் பால் நெருங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விலங்கிடுகின்றான் ஷைத்தானை. சொர்க்கத்தின் கதவை திறக்கின்றான், நரகத்தின் கதவுகளை மூடுகின்றான். ஏன்? இந்த நோன்பின் மூலியமாக அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும், தக்வா நமக்கு கிடைக்க வேண்டும். இன்னலில் முத்தகீன மஃபாஸா, நிச்சயமாக தக்வாதாரிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில சொல்றான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹ் முத்தகீன்களை, இறையச்சமுடையவர்களை நேசிக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். மேலும் அன்பிற்கினிய இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த நோன்பு, ஒருவன் ஒரு நோன்பு நோக்கின்றான் அப்படின்னா, இந்த முழு அந்த பாவம் எதுவும் செய்யாமல் அந்த நோன்பு நோற்றுட்டான் அப்படின்னா அவனுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுது. மன் சாம ரமலான் ஈமானன் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மையை எதிர்பார்த்து அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவன் ரமலானுடைய நோன்பு வைத்தானா அவனுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுது சகோதரர்களே. சுப்ஹானல்லாஹ். இந்த ரமலானுடைய மாதம் இந்த நோன்பை நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும். நோன்பை நம்ம காலையில சஹர் வச்சோம், மகரிப்ல நம்ம இஃப்தார் வச்சோம் அப்படின்னு சொல்லி முடிக்காம அந்த நோன்பிற்கான சட்டத்திட்டங்களை தெரிந்து அதன்படி நாம் நோன்பு வைக்கணும். நோன்பை பிடித்துவிட்டு செல்போன்ல படம் பார்க்கக்கூடிய நோன்பு அல்ல. நோன்பை பிடித்துவிட்டு ஆபாசமான காட்சிகளை பார்ப்பது படம் நோன்பல்ல. மாறாக அந்த நோன்பு அவனுடைய உள்ளத்தை, அவனுடைய இதயத்தை தாக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த ஒரு மாசம் வைக்கக்கூடிய நோன்பு, இந்த ஒரு மாசம் பயிற்சி அடுத்த 11 மாதத்துக்கு அவனுக்கு விளைச்சலாக அது இருக்கக்கூடியதாக இருக்கணும் சகோதரர்களே. இதுதான் இந்த நோன்பு நம்மளிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நோன்பை பிடித்துக் கொண்டே அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ர் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
இந்த பாடல்களை கேட்கிறதை விட, பாடல்களை பாடுவதை விட, குறிப்பாக நாகூர் ஹனிபா பாட்டு அந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடுறாங்க. அது ஹலால் என்று. ஹலால் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்ப அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக திக்ர் செய்யக்கூடியவர்களாக நாம் மாறணும். அல்லாஹ்வை திக்ர் செய்யணும், ஷைத்தானை திக்ர் செய்யக்கூடாது. சரி, ரமலான் எப்போ முடியும், பாவமான பக்கம் நம்ம போவோம் அப்படின்னு ஷைத்தானை திக்ர் செய்யக்கூடியவர்களாக நாம் மாறிவிடக்கூடாது சகோதரர்களே. குறிப்பாக இந்த நோன்போடைய நன்மையை நாம் அறிந்துவிட்டோம் என்றால் அதிகமாக ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும், தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். குறிப்பாக இந்த இஃப்தாரோட வேளையில் மக்களுக்கு நோன்பு திறக்கக்கூடிய அந்த இஃப்தாரோட வேலையில் அதிகமாக உங்களால் என்ன முடியுதோ அதை கொடுங்க. தண்ணி பாட்டிலாவது வாங்கி கொடுங்க, பேரித்த பழத்தை வாங்கி கொடுங்க. ஏன்னா ஒருத்தர் வைக்கக்கூடிய நோன்பின் கூலி அப்படியே உங்களுக்கு வந்துடும். அப்படிதானே இல்லையா? அந்த மனிதன் காலையிலிருந்து இரவு வரை பசியோடு இருந்து அல்லாஹ்வை திக்ர் செய்து அந்த நோன்போட கூலி நீங்க அவனுக்கு நோன்பு திறக்க கொடுக்கக்கூடிய ஒரு பேரித்த பழத்தின் மூலியம் அந்த கூலி உங்களுக்கு வந்துருது. அதனால அதிகம் அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் சகோதரர்களே. எனவே அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நோன்புடைய கூலியை, நோன்புடைய இதை நம்ம முழுமையாக கைப்பற்றி அதன்படி நடந்து வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.